சரி, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு என்றாள். என்ன கண்டிஷன் சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் என்று சுரபி சொன்னாள். நீ விக்ரம டிவோர்ஸ் பண்ணணும். சுரபி கிருத்திகாவிடம் உதவி கேட்டு கெஞ்சுவதை மேடைக்கு அடியில் இருந்து விக்ரம் பார்த்து கொண்டிருந்தான். அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் பேபி மகாராணி மாதிரி இருக்க வேண்டிய ஆளு இவகிட்டெல்லாம் இப்போ கெஞ்சிக்கிட்டு இருக்காளே, நான் மட்டும் இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருந்தா என் பேபிக்கு இப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்குமா என்று நினைத்த விக்ரமிற்கு மனதிற்கு கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த சூழ்நிலையிலும் தனது குடும்பத்துடன் இணைய அவனது மனம் தயாராக இல்லை. எனவே நடப்பதை வேடிக்கை பார்ப்பதை தவிர தற்போது அவனிடம் வேறு வழியில்லை. மறுபுறம் விக்ரம் அமர்ந்திருந்த அதே டேபிளில்தான் புருஷோத்தமன் குடும்பத்தின் மற்ற மருமகன்களும் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் அனைவருமே அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள். எனவே அவர்கள் அனைவரும் அவனுடன் பேசுவதை தங்கள் அந்தஸ்திற்கு குறைவாக நினைத்தனர். அதனால் அவனை கண்டுகொள்ளாமல் அவர்கள் அனைவரும் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தனர். விக்ரமும் அதை கண்டுகொள்ளாமல் தன் போனை நோண்டிக் கொண்டிருந்தான். அப்போது சங்கர் அங்கு வந்தான். அந்த வீட்டின் மருமகன்களை விடவும் சங்கர் பணக்காரனாக இருந்தான். அதனால் அவனை கண்டதும் அங்கிருந்த அனைவரும் எழுந்து நின்றனர். ஆனால் விக்ரம் அப்படியே அமர்ந்திருந்தான். அதை பார்த்த சங்கருக்கு கடும் கோபம் வந்தது. பத்து பைசாக்கு வக்கில்லனாலும் இந்த திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என்று முணுமுணுத்த சங்கர் விக்ரமின் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். பின்னர் விக்ரமிடம், என்ன விக்ரம் போனை நோண்டிக்கிட்டு இருக்க? இவங்க யாரும் உங்ககிட்ட பேசலையா? இவங்க யாரும் உன்னை கூட சேர்த்துக்கலையா என்று கேட்டான். அப்படியெல்லாம் இல்லை என்று விக்ரம் சொன்னான். சும்மா பொய் சொல்லாத விக்ரம், இவங்க எல்லாரும் பணக்காரங்க, அதான் நீ அவங்க ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா இல்லைன்னு நினைச்சு உன்னை ஓரம் கட்டிட்டாங்க, அப்படிதானே? அடட, அப்படியெல்லாம் இல்லை மச்சான், பன்னிங்க தான் கூட்டமாக இருக்கும், சிங்கம் சிங்கிளாக தான் இருக்கும்னு நம்ம தலைவரே சொல்லியிருக்காரே. நான் தான் சிங்கமாச்சே, அதான் தனியாக இருக்கேன் என்று விக்ரம் நக்கலாக சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு அங்கிருந்த அனைவருக்கும் கோபம் வந்தது. What you mean Vikram, அப்போ எங்களெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்றியா என்று சங்கர் கேட்டான். நான் எப்போ அப்படி சொன்னேன்? நான் என்னத்தானே சிங்கம்னு சொன்னேன் என்று முகத்தை பாவமாக வைத்து கொண்டு சொன்னான். விக்ரம், இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை என்று சங்கர் சொன்னான். அப்போது, விட்டு தள்ளுங்க சங்கர், இவனை மாதிரி லோக்கல் கிட்ட இருந்து இப்படிப்பட்ட பேச்சு தான் வரும். எங்க என்ன பேசணும்னு தெரியாத இடியட் இவன், அவன் கூட பேசுறது நமக்கு தான் அசிங்கம் என்று அங்கிருந்த ஒருவன் சொன்னான். எங்களையாடா பண்ணீங்கன்னு சொல்ற, இருடா இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்தி காட்டுறேன் என்று நினைத்த சங்கர், ஹே காய்ஸ், யாரும் இன்னும் ட்ரிங்க்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலையா என்ன என்று கேட்டவன் மேஜையின் மீதிருந்த சாம்பியன் பாட்டிலை எடுத்து குலுக்கியவன் அது சரியாக திறக்கும் நேரத்தில் விக்ரமின் முன்பு வைத்தான். அடுத்த கணம் அந்த சாம்பியன் பாட்டிலில் இருந்த மது அனைத்தும் விக்ரமின் முகத்தில் தெரித்தது. அதை பார்த்து அங்கிருந்த அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். சங்கர் செய்த காரியத்தால் விக்ரம் கோபமடைந்தான். இருந்தாலும் சுரபியும் அவள் தந்தையும் தங்கள் தொழிலை தக்க வைத்துக் கொள்ள எடுக்கும் முயற்சிகளை நினைத்து பார்த்தவன் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அருகில் இருந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து தன் முகத்தை துடைத்தான். பின்னர் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து கிளம்பினான். என்ன இவன் எரிமலையா வெடிப்பான்னு பார்த்தா அமைதியா போறான், விடக்கூடாது என்று நினைத்த சங்கர் விக்ரமன் எழுந்து கொள்வதை பார்த்தவன் தானும் உடனடியாக எழுந்து நின்று வேண்டுமென்றே விக்ரமின் கால்களுக்கு இடையில் தன் கால்களை விட்டான். அவனின் எதிர்பாராத செய்கையில் தடுமாறிய விக்ரம் தன்னை சமாளித்துக் கொண்டு நின்று விட்டான். ஆனால் சங்கர் வேண்டுமென்றே தரையில் விழுந்தான். பின்னர் விக்ரமை முறைத்து பார்த்தவன், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை கீழே தள்ளி விட்டிருப்ப என்று சத்தமாக கத்தினான். அவன் போட்ட சத்தத்தில் அங்கிருந்த அனைவரின் கவனமும் அவர்கள் புறம் திரும்பியது. இங்க என்ன பிரச்சனை என்று கேட்டபடி மணமகன் ராகுல் அங்கு வந்தான். அவனுக்கு பின்னால் கிருத்திகாவும் சுரபியும் வந்தனர். நாங்க எல்லாரும் உன் கல்யாணத்துல சந்தோஷமா இருந்தோம் ராகுல். அது பொறுக்காம இந்த விக்ரம் என்கிட்ட சண்டை போடுறான். அவன் இந்த மொத்த பார்ட்டியும் கெடுத்துட்டான் என்று சங்கர் கோபமாக சொன்னான். சங்கர் சொன்னதை கேட்ட ராகுல், விக்ரம் உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, ஏன் இப்படி பண்ண என்று கேட்டான். இங்க பாருங்க, நான் எதுவுமே பண்ணல, என் விரல் கூட அவன் மேல படல என்று விக்ரம் அமைதியாக சொன்னான். அப்போ சங்கர் பொய் சொல்றானா என்று ராகுல் கேட்டான். பாருங்க, என் மேல எந்த தப்பும் இல்லை, வேணும்னா நீங்க இங்க இருக்கிற யார்கிட்ட வேணும்னாலும் கேட்டுக்கோங்க என்று விக்ரம் நிதானமாக சொன்னான். ராகுல், இவன் பேச்ச நம்பாதீங்க, இவன் பொய் சொல்றான். நாங்க எல்லாரும் ஒன்னாதான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த விக்ரம் எங்கிருந்து வந்தான்னு தெரியல, திடீர்னு என் கூட சண்டை போட தொடங்கிட்டான். என் கூட இருந்த எல்லாருமே அதை பார்த்தாங்க என்று சங்கர் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட ராகுல் அங்கிருந்தவர்களை பார்த்தான். அவனுடன் இருந்த அனைவருமே புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் அனைவருமே சங்கருடன் எப்போதும் நல்ல உறவில் இருக்க விரும்பினர். எனவே, ஆமா, சங்கர் சொல்றது உண்மைதான். இந்த விக்ரம் அளவுக்கு அதிகமா குடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். வரும்போதே தள்ளாடிக்கிட்டு தான் வந்தான். அவன் வேணும்னே தான் சங்கரை தள்ளி விட்டுட்டான் என்று ஒருவன் சொன்னான். மற்றவர்களும் சங்கருக்கு ஆதரவாகவே பேசினர். வேணும்னா நீங்களே பாருங்க, அவன் மேல இருந்து எப்படி ஒயின் ஸ்மெல் வருதுன்னு. ஓசில கிடைச்சதுன்னு இவன் குடிக்காம அதுல குளிச்சிருக்கான் என்று சங்கர் நக்கலாக சொன்னார். அவர்கள் அனைவரும் சொன்னதை கேட்ட விக்ரம் இனி தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை என்று நினைத்தான். ஏனென்றால் அங்கிருக்க யாரும் அவன் பேச்சை நம்ப தயாராக இல்லை என்று அவனுக்கு நன்றாக தெரியும். இவனெல்லாம் யாரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணா? இப்படிப்பட்ட ஒருத்தன் நம்ம குடும்பத்துக்கு மருமகனா வந்ததே நமக்கெல்லாம் அவமானம். இதுல இவன் நமக்கு ஈக்குவலா இந்த ஃபங்க்ஷனுக்கு வேற வந்திருக்கான். இந்த சுரபிக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லை, அதனாலதான் இவனை இங்க கூட்டிட்டு வந்திருக்கா என்று புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சுரபியை திட்டினர். அதுவரை அமைதியாக இருந்த சுரபி கண்களில் கண்ணீருடன் விக்ரமை பார்த்து, நான் உன்னை கேர்ஃபுல்லா இருன்னு படிச்சு படிச்சு சொன்னேனே, நீ இப்ப என்ன பண்ணி வச்சிருக்க என்று கேட்டாள். அவள் இன்று கிருத்திகாவின் கணவர் ராகுலிடம் தன் தந்தையின் வியாபாரம் குறித்து பேசுவதற்காக அங்கு வந்திருந்தாள். நடந்த சண்டையில் அவளால் இனி அது பற்றி பேச முடியுமா என்று தெரியவில்லை. சுரபி, நீயும் உன் புருஷனும் ராகுலோட வெட்டிங் பார்ட்டியை கெடுத்துட்டீங்க. அதுக்காக அவனை அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்க சொல்லு என்று சங்கர் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட சுரபிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவள் கண்களில் கண்ணீருடன் விக்ரமை பார்த்தாள். விக்ரமால் அவள் கலங்கி நிற்பதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ராகுல் கிருத்திகா தம்பதியின் முன் சென்று நின்றவன், கிருத்திகா, ராகுல், இன்னைக்கு உங்க வாழ்க்கையோட மிக முக்கியமான நாள். இங்க என்னால் ஏற்பட்ட பிரச்சனைக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க என்றான். அவனை பார்த்து நக்கலாக சிரித்த சங்கர் அவன் அருகே வந்து, உன்னை எப்படி அவமானப்படுத்தின பாத்தியா? இனிமேலாவது என்கிட்ட மரியாதையா நடந்துக்கோ, போனா போதுன்னு தான் உன்னை விட்டுடுறேன் என்றான். <laughs> யாரு உன்கிட்ட? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா. இப்போ நான் மன்னிப்பு கேட்டது கூட என் பேபிக்கு மட்டும்தான். அவளுக்காக மன்னிப்பு என்ன, மலையை பேத்து எடுத்துட்டு வாடான்னு சொன்னா கூட நான் ரெடி. போடா போடா, போய் பொழப்ப பாரு என்று விக்ரம் நக்கலாக சொன்னான். இன்னும் திமிரு கொஞ்சம் கூட குறையல என்று சங்கர் பல்லை கடித்தபடி கேட்டான். கூடவே பிறந்தது என்னைக்கும் போவாது என்று விக்ரம் சொன்னான். நான் உன் திமிரை அழிச்சு காட்டுறேன்டா. சங்கர் சொன்னதை கேட்ட விக்ரம் <laughs> ஆல் the best என்றான். அன்றைய பார்ட்டியில் பல பெரிய தொழிலதிபர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தப்பட்டதாக உணர்ந்த ராகுல் விக்ரமனிடம், இனி நான் இந்த ஜென்மத்துல உன் முகத்தை பார்க்க விரும்பல, இங்கிருந்து வெளியில போ என்றான். அவன் சொன்னதை கேட்ட விக்ரம் யாரையும் பொருட்படுத்தாமல் பார்ட்டி ஹாலை விட்டு வெளியேறினான். அவன் வெளியேறியதும் சுரபியின் அருகே வந்த கிருத்திகா, உனக்கு இப்படிப்பட்ட ஒருத்தன் தேவையா? கொஞ்சம் யோசி, நான் முன்ன சொன்ன மாதிரி நீ அவனை டிவோர்ஸ் பண்ண நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் என்றாள். அவளை முறைத்து பார்த்த சுரபி எதுவும் பேசாமல் தன் கணவனை பின்தொடர்ந்து வெளியே சென்றாள். ரிசார்ட்டுக்கு வெளியே நின்று இருந்த விக்ரம், பாவம் என் பேபி, அந்த வெள்ளப்பண்ணி செஞ்ச காரியத்தால ரொம்ப அப்செட்டா இருப்பா. அவனை பத்தி தெரிஞ்சிருந்தும் நான் இப்படி அவனுடைய வலையில வந்து சிக்கியிருக்க கூடாது, இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும் என்று நினைத்தான். அப்போது அவன் அருகே வந்து நின்ற சுரபி, வா போலாம் என்றாள். அவள் சீக்கிரம் வந்ததைக் கண்டு ஆச்சரியமடைந்த விக்ரம், என்னாச்சு சுரபி, ஃபங்க்ஷன் இன்னும் முடியவே இல்லை, அதுக்குள்ள வந்துட்ட? ஓ, மாமனை அவமானப்படுத்தின இடத்துல இனி ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு வந்துட்டியா? உனக்கு தான் என் மேல எவ்வளவு லவ், ச்சே என்றான். மண்ணாங்கட்டி லவ்வும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை என்று சுரபி பின்னர், எப்படி இருந்தாலும் நீ என் புருஷன் விக்ரம், உன்னை அவமானப்படுத்துறது என்னை அவமானப்படுத்துற மாதிரி தானே. என் சுயமரியாதையை விட்டுட்டு என்னால் அங்கே இருக்க முடியாது, அதனால தான் நான் வந்துட்டேன் என்று சொன்னாள். ஓகே பேபி, ஆனால் உன் அப்பாவோட பிஸ்னஸ் என்று அவன் கேட்டான். இப்போதைக்கு அதை பற்றி என்கிட்ட எந்த ஐடியாவும் இல்லை, வேற ஏதாவது தான் பிளான் பண்ணணும் என்று சுரபி சொன்னாள். சில நிமிடங்கள் கழித்து, ரொம்ப thanks Vikram, தப்பே பண்ணாமல் எனக்காக மன்னிப்பு கேட்டதுக்கு என்றாள். அது எப்படி பேபி அவ்வளோ உறுதியாக சொல்ற? நானே கூட தப்பு பண்ணியிருக்கலாம் இல்லையா? <laughs> இல்லை விக்ரம், நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட என்று சுரபி கிண்டலாக சொன்னாள். என் மேல உனக்கு அவ்வளவு நம்பிக்கையா பேபி என்று விக்ரம் ஆச்சரியத்துடன் கேட்டான். நிச்சயமா, ஏன்னா உனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று சுரபி ஆழ்ந்த குரலில் சொன்னாள். அதை கேட்ட விக்ரம் மகிழ்ச்சி அடைந்தான். என் பேபி என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா, இவளுக்கு இனி எந்த கஷ்டமும் வராம நான் பாத்துக்கணும், நிச்சயமா பாத்துப்பேன் என்று விக்ரம் உள்ளுக்குள் சபதம் எடுத்தான். ஆனா நான் இப்படி சொல்றதால மாறிட்டேன்னு நினைக்காத. ஏற்கனவே உன்னை டிவோர்ஸ் பண்ண முடிவு பண்ணது பண்ணதுதான், எப்ப வேணும்னாலும் அது நடக்கும். ஆனா இந்த விஷயத்துல யாரும் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது என்னால அலோ பண்ண முடியாது என்று சுரபி விக்ரமன் முகத்தை பார்த்து சொன்னாள். அவளின் அந்த வார்த்தைகள் விக்ரமிடம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. மாறாக அவள் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நினைத்து அவன் மகிழ்ச்சியாக இருந்தான். பின்னர் அவர்கள் இருவரும் வீட்டிற்கு திரும்பினர். அவர்கள் இருவரும் வீட்டிற்கு வந்தபோது சுரபியின் பெற்றோர்கள் ரேணுகாதேவி மற்றும் சரவணன் இருவரும் வராண்டாவில் இருந்த சோஃபாவில் அமர்ந்திருந்தனர். தன் பெற்றோர்களை பார்த்த சுரபி, விக்ரம், இந்நேரம் அம்மா அப்பாவுக்கு பார்ட்டியில நடந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதனால உன் மேல செம்ம கோவத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பேசினாலும் நீ அமைதியாரு என்றாள். இல்லைனா மட்டும் உங்க அம்மா எனக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்க போறாங்களா என்ன? ப்ளீஸ் விக்ரம், ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனை போதும், இதுக்கு மேலே என்னால் எதையும் ஹேண்டில் பண்ண முடியாது என்று சுரபி சோர்வான குரலில் சொன்னாள். கூல் பேபி, உன் அம்மா ஒரு கணத்தில் அடிச்சா நான் மறு கணத்தை கூட காட்டுறேன், போதுமா என்று விக்ரம் அவளுடன் வீட்டிற்குள் நுழைந்தான். விக்ரமை பார்த்த அவன் மாமியார் ரேணுகா, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்த என்று கத்தினார். இந்த வீட்டுக்காக வர்றதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி முகத்தையா மாத்திக்கிட்டு வர முடியும் மாமியார் என்று விக்ரம் கேட்டான். பாத்தியா பாத்தியா என்கிட்டயே எப்படி பேசுறான்னு பாத்தியா என்று ரேணுகா சுரபியிடம் சொன்னார். விக்ரம் என்று சுரபி அவனை முறைத்தாள். ஏண்டா பார்ட்டிக்கு எதுக்கு போனோம்னு உனக்கு தெரியும் தானே? அதுக்கப்புறமா அங்க போய் சங்கர் கிட்ட சண்டை போட்டிருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏற்கனவே அவங்கிட்ட இப்படி வம்பெழுத்து வம்பெழுத்து தான் இன்னைக்கு எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்க. இதுக்கப்புறமும் அடங்காம இருந்தா என்ன அர்த்தம் என்று ரேணுகா கோபமாக கேட்டார். பிராமிசா நான் எதுவுமே பண்ணல மாமியாரே என்று விக்ரம் சொன்னான். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? ஏற்கனவே உன்னை கண்டா உனக்கு பிடிக்காது, இப்ப சண்டை வேற போட்டு தொலைச்சிருக்க. ஏண்டா ஏண்டா இப்படி பண்ற? அவனுக்கு என்ன பிடிக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன் மாமியார்? எப்படி பிடிக்கும் சொல்லு? புருஷோத்தமன் குடும்பத்தோட மற்ற மருமகன்கள் எல்லாம் எவ்வளோ பணக்காரங்க, அவங்களே அவங்ககிட்ட அடங்கிதான் போவாங்க. ஆனா அன்னக்காவடி நீ எப்பவுமே அவனை எதிர்த்து பேசிட்டு திரியிற, அப்புறம் எப்படி அவனுக்கு உன்னை பிடிக்கும்? உன்னோட இந்த வாயால தாண்டா என் குடும்பம் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கு. எங்க குடும்ப தொழிலை காப்பாத்த என் பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஆனா நீ எல்லாத்தையும் பாழாக்கிட்ட. நீ எல்லாம் மனுஷனாடா? உன்னை சொல்லி என்ன பிரயோஜனம்? உன்னை மாதிரி ஒரு வீணா போனவனை என் பொண்ணு தலையில கட்டிட்டு போனானே அந்த பெரிய மனுஷன், எல்லாம் அந்த ஆள் பண்ண தப்பு. அன்னைக்கு அந்த ஆள் பண்ண தப்புக்கு இன்னைக்கு நாங்க அனுபவிக்கிறோம் என்று ரேணுகா வார்த்தைகளை தீயாய் உமிழ்ந்தார். அம்மா விடுங்கம்மா, அவங்களுக்கு நமக்கு உதவி பண்ற ஐடியா கொஞ்சம் கூட இல்லை. அதுக்கு விக்ரமா காரணம் சொல்றாங்க. இப்ப எதுக்கு நீ விக்ரம தேவையில்லாம திட்டுற என்று சுரபி கேட்டாள். ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. அவனால நீ எவ்வளவு அவமானப்பட்டிருக்க. இன்னைக்கு நம்மளோட இந்த நிலைமைக்கு காரணமே அவன்தாண்டி. அவன் என்னைக்கு நம்ம வாழ்க்கையில வந்தானோ அன்னைக்கே நமக்கு துரதிருஷ்டம் ஆரம்பிச்சிடுச்சு. இவன் என்னைக்கு நம்மளை விட்டு போய் தொலைறானோ அன்னைக்கு தான் நமக்கு நல்லது நடக்கும் என்று விக்ரமை முறைத்தபடி ரேணுகா கோபமாக சொன்னார். இதை கேட்ட சுரபி தன் தாயை ஆற்றாமையுடன் பார்த்தாள்.
சரவணனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அதனால் அமைதியாக இருந்தார். மறுபுறம் அவர் திட்டுவதை பொருட்படுத்தாமல் விக்ரம் நேராக சமையல் அறைக்கு சென்றான். ரேணுகாதேவி அப்போதும் அவனை திட்டுவதை நிறுத்தவில்லை. தொடர்ந்து திட்டிக் கொண்டிருந்தார். ஆனாலும் அதை கண்டு கொள்ளாமல் அடுத்த சில நிமிடங்களில் சமைத்து முடித்தவன் அனைத்தையும் கொண்டு வந்து மேஜை மீது வைத்துவிட்டு, சாப்பிட நேரமாச்சு, எல்லாரும் வாங்க என்றான். பாருடி, நல்லா பாரு, நாம எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கோம், அது எதை பத்தியும் கவலைப்படாம வந்து சாப்பிட சொல்றான் இவன், இதுக்கு மட்டும்தான் லாக்கி என்று ரேணுகா மீண்டும் சத்தம் போட்டார். சாப்பிடாம இருந்தா மட்டும் எந்த பிரச்சனையும் தீராது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிபி சுகர் ரெண்டும் இருக்கு. அதனால நீங்க வேலை வேலைக்கு நேரத்துக்கு சாப்பிடணும். என்ன அப்புறமா திட்டலாம், வாங்க வந்து சாப்பிடுங்க என்று விக்ரம் அமைதியாக சொன்னான். அவன் சொன்னது உண்மை என்பதால் சுரபி ரேணுகாவை சமாதானப்படுத்தி சாப்பிட அழைத்து வந்தாள். சாப்பிட்டு முடித்த ரேணுகா, இங்க பாரு சுரபி, ஒழுங்கா சங்கர் சொல்றதை கேளு, சீக்கிரம் ஒரு முடிவெடு என்றார். சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு தன் தாயை பார்த்த சுரபி, அம்மா, யாருடைய வற்புறுத்தலுக்காகவும் என்னால விக்ரம டிவோர்ஸ் பண்ண முடியாது. அது என்னோட தனிப்பட்ட விஷயம். எப்ப என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். இனி நீங்க இதை பத்தி பேசவே கூடாது என்று கத்தினாள். ஏண்டி உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு? என்னைக்கா இருந்தாலும் அவனை டிவோர்ஸ் பண்ண தானே போற, அதை இப்பவே பண்ணி தொலைச்சா என்ன? இப்ப நாம என்ன நிலைமையில இருக்கோம்னு உனக்கு தெரியும் இல்லையா? இப்போதைக்கு நம்ம நிலைமை சரியாகணும்னா நீ அவனை டிவோர்ஸ் பண்றது மட்டும்தான் ஒரே வழி. உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? ஏற்கனவே நீ இவனை கட்டி தொலைச்சதால நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒருத்தரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. இப்போ இவனை டிவோர்ஸ் பண்ண மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சா என்ன அர்த்தம்? தன் தாயை முறைத்து பார்த்த சுரபி அதற்கு மேல் சாப்பிட மனம் இல்லாமல் கையை கழுவி விட்டு எழுந்து சென்று விட்டாள். கொஞ்சமாச்சு சொல் பேச்சு கேட்கிறாளா என்று முணுமுணுத்த ரேணுகா, ஏங்க நீங்க அவகிட்ட எதுவும் சொல்ல மாட்டீங்களா? எனக்கு தெரியாது, நீங்க எப்படியாவது உங்க பொண்ணை கன்வைன்ஸ் பண்றீங்க, அவ்வளவுதான். அவ விக்ரம டிவோர்ஸ் பண்ணியே தீரணும் என்று ரேணுகா தன் கணவன் சரவணனிடம் சொன்னார். ஆனால் அவர் எதுவும் சொல்லவில்லை. அவரின் அமைதியை கவனித்த ரேணுகா, உங்க பொண்ணு என்ன பேசியே கொல்றா, நீங்க பேசாமலேயே என்ன கொல்றீங்க என்றவரின் பார்வையில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த விக்ரம் விழுந்தான். அவனை பார்த்ததும் அவரின் கோபம் மேலும் அதிகரித்தது. ஏண்டா இந்த பேச்சு பேசுறேனே, உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொரண ஏதாவது இருக்கா? என் பொண்ணை விட்டுட்டு தான் போய் தொலையேன், நாங்களாவது நிம்மதியா இருப்போம் என்றவர் பின்னர் கையை கழுவி விட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். அவர் சொன்னதை கேட்ட விக்ரமின் கைகள் ஒரு நொடி உணவில் அலைந்தன. இந்த அம்மா திட்டுச்சேன்னு சாப்பிடாம இருந்தா வருஷம் முழுக்க பட்டினி தான் கிடக்கணும் விக்ரம். சோறா சொரணையான்னு வந்தா நமக்கு சோறு தான் முக்கியம் என்று தனக்குத்தானே முணுமுணுத்த விக்ரம் பின்னர் எதுவும் நடக்காதது போல தட்டில் இருந்த உணவை சாப்பிட்டு விட்டு அனைத்து பாத்திரங்களையும் எடுத்து சென்று கழுவி வைத்துவிட்டு தன் அறைக்கு சென்றான்.
தன் அறைக்குள் நுழைந்ததும் கட்டிலில் அமர்ந்து தியானம் செய்ய தொடங்கினான். பல ஆண்டுகளாக அவன் வளர்த்து கொண்ட நல்ல பழக்கம்தான் தினமும் தியானம் செய்வது. அதுதான் அவனுக்கு மன அமைதியை தருகிறது. எப்போதும் அவன் மனதை தெளிவாக வைத்திருக்கவும் அவன் சக்திகளை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவுகிறது. அரை மணி நேர தியானத்திற்கு பிறகு தன் கண்களை திறந்த விக்ரமனின் பார்வையில் அவன் ஆடைக்கு நடுவில் வைத்திருந்த மரப்பெட்டி விழுந்தது. அதன் அருகே சென்று அந்த மரப்பெட்டியை எடுத்து திறந்து பார்த்தான். அதனுள் ஒரு பச்சை நிற பெண்டன்ட் ஒன்று இருந்தது. அதை பார்த்ததும் அவன் கண்கள் ஒளிர்ந்தன. இதை அவனிடம் கொடுத்தவர், உனக்கு எப்போ மிகப்பெரிய பிரச்சனை வருதோ அப்ப நீ இதை பயன்படுத்திக்கோ, இதால உன்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்று சொன்னார். அதை நினைத்து பார்த்தவன், நாம ஏன் சுரபியோட பிரச்சனையை தீர்க்க இதை பயன்படுத்தக்கூடாது, பாவம் அவ, நிச்சயம் நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோம் என்று நினைத்தவன் சந்தோஷமாக தூங்கச் சென்றான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.